பின்பு எப்படி செயல்பட வேண்டும் என்பதை விரிவாக கூறுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த போராட்டமானது தமிழ்நாடு பூரா நடக்கிறது. நம்ம மாவட்டத்திலையும் சிறப்பாக நீங்கள் ஒத்துழைப்பு தந்திருக்கீங்க. இந்த போராட்டம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இனியும் இந்த போராட்டம் தொடரும். நீங்கள் சிஎஸ்ஆர் சொல்கிறாங்க, எப்போ சொல்கிறாங்க, எப்போ சொல்கிறாங்கிறதுக்காகலாம் போய் எதுவுமே காதில் வாங்காதீங்க. இன்னைக்கும் நாளைக்கும் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. ஆடிட்டுக்கு நம்ம ஆடிட்டுக்குன்னு சொன்னாங்க, மீட்டிங் போட்டாங்க கும்பகோணத்தில் 42 சொசைட்டிக்கு 42 சொசைட்டிக்கு 42 சொசைட்டி செக்ரட்டரி கலந்துக்கல. நாங்கள் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். தஞ்சாவூர்ல ஒரு 5-6 பேர் கலந்துக்கிட்டாங்க. சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அவங்களும் பாய்காட் பண்ணி வெளியில போயிட்டாங்க. ஏடிக்கு தபால் கொடுத்துருக்கோம். அப்புறம் என்ன அவங்க எப்படி வராங்க? நமக்கு போராட்டம்னு தொழிற்சங்கம் அறிவிச்சுட்டா அந்த போராட்டம் அந்த தொழிற்சங்க நடவடிக்கை முடிகிற வரைக்கும் அந்த தொழிற்சங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குதோ அதுக்கு தான் முழு சப்போர்ட்டு, முழு இது. அதை இல்ல அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, யாரும் நம்மளை எதுவும் பண்ணிட முடியாது. இதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணியிருக்காங்களா? ஒரே நாள்ல அத்தனை செக்ரட்டரி சஸ்பெண்ட் பண்ணாங்க. எத்தனை நாள் சஸ்பெண்ட் பண்ணாங்க? எத்தனை பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க? நீங்க ஏன் ஒவ்வொருத்தரையும் அது வேணும் இது வேணும் சார் திறக்கலாமா, சிஎஸ்ஆர் ஃபோன் பண்றாங்க. ஏன் அவங்களுக்கே சொல்லியாச்சு. இதுல அனுபவம் உள்ள சிஎஸ்ஆர் யாருமே கண்டுக்கல. யார் கண்டுக்கிட்டா? இப்ப ஏதோ வந்தவங்க நேற்று வந்தாங்க பாரு, அவங்க தான் நம்ம அவங்க நல்ல பேர் வாங்குறதுக்கு. நீ நியாயமா சொல்லுங்க. நம்ம சம்பளத்துல வந்து 2023 முடிஞ்சிருச்சு. இப்ப வாங்குற சம்பளம் அதுல இந்த வாடகை படிக்கிறது தான் 10% தான் அதிகம், ஒரு 3000 4000 கூட கிடைக்குது. நல்லா புரிஞ்சுங்க. இந்த சம்பளத்தை நான் வாங்கிட்டேன், இன்னொரு 10 பேர் வாங்கிட்டோம், எங்களுக்காக போராடல. நல்லா புரிஞ்சுங்க. நாங்க வாங்கின சம்பளத்தை குறைக்கவும் முடியாது. அதே மாதிரி உங்க அங்காடிக்கு இன்னொரு போராட்டம் வச்சுதான் இது வரைக்கும் அங்காடி சங்கம் வந்து வந்திருக்கு. போராடி தான் வாங்கியிருக்கோம் அங்காடியும். அதையும் நல்லா புரிஞ்சுங்க. எங்களுக்காக நீங்க போராட வரல. அது யாரோ ஒரு சிஎஸ்ஆர் ஏதோ குரூப்ல போடுறாரா, நீங்கெல்லாம் என்னது உங்களை வச்சுதான் போராட்டம்னு கிடையவே கிடையாது. நீங்க எல்லாம் வருங்கால செக்ரட்டரி. 2013 சேல்ஸ்மேனா வந்தவங்களாம் இன்னைக்கு எல்லாரும் செக்ரட்டரி. அதை மனசுல வச்சுங்க. நீங்க எல்லாரும் அங்காடி ஸ்டாஃப் கிடையாது. அங்காடியில தான் வேலை செய்யுங்கிற கட்டாயம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை யாரு வேணாலும் எந்த சொசைட்டிக்கு வேணாலும் வேலைக்கு போகலாம். நீங்க எல்லாம் ஒரு சொசைட்டி ஸ்டாஃப்ங்கிற உணருங்க. முதல்ல உணர்ந்து செயல்படுங்க. அங்காடி ஸ்டாஃப்ங்கிறத விட்டுடுங்க. என்னைக்கு இருந்தாலும் நீங்க அங்கதான் வர போறீங்க, வந்துதான் அவங்க வேற வழி கிடையாது. இன்னைக்கு இருக்கிற செக்ரட்டரி முக்கால்வாசி பேர் பாருங்க, எல்லாமே சேல்ஸ்மேன் தான். சேல்ஸ்மேனா இருந்து வந்தவங்க தான். யாரோ ஒரு சிஎஸ்ஆர் குரூப்ல உங்களை தூண்டி விடுறாருன்னா அதை